சனி பெயர்ச்சி பலன்கள் மேஷராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். வீர தீர சாகசங்களை செய்வதில் அதிக விருப்பமுள்ள மேஷராசி அன்பர்களே, வருகின்ற இருபத்தொம்போது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்று சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடைபெறப் போகிறது. இதுவரை உங்கள் ஜென்ம ராசிக்கு பதினோராம் வீடான கும்பத்தில் சனி இருந்து வந்தார். பொதுவாக ஒருவருடைய பிறந்த ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு சனி வரும்பொழுது அதிக அளவு நன்மைகளை வாரி வழங்குவார். ஆனால் தற்பொழுது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் வீட்டுக்கு சனி பெயர்ச்சி அடையப் போகிறார். அப்படிப்பட்ட விரயஸ்தானத்திற்கு சனி செல்வதனால் அதிக அளவு பண செலவுகளையும் துன்பங்களையும் தருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு, ஜென்ம ராசி, இரண்டாம் வீடு ஆகிய மூன்று வீடுகளையும் சனி கடந்து செல்ல ஏறத்தாழ ஏழரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். இந்த காலத்தைத்தான் நாம் ஏழரை சனிக்காலம் என்று சொல்லுகிறோம். அப்படியானால் இந்த ஏழரை ஆண்டுகளும் மேஷராசியில் பிறந்தவர் துன்பங்களை மட்டுமே அனுபவிக்க வேண்டுமா? அப்படியெல்லாம் கிடையாது. அது பொதுவான கருத்து. இந்த சனி பெயர்ச்சியினால் கிடைக்கப் போகும் பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதரோட ஜாதகத்தையும் அந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கிரகங்கள் அமைந்துள்ள நிலையையும் நாம் பார்க்கணும். பொதுவாக ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த சனி பெயர்ச்சியிலையோ குரு பெயர்ச்சியிலையோ கிரகங்கள் பலனை தருவாங்க. பிறந்த காலத்தில், அதாவது நீங்கள் பிறந்த காலத்தில் உங்களோட ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, தற்போது கிரகங்கள் எப்படி இருக்குது, இந்த பிறந்தபோது இருந்த கிரக கிரகங்களுக்கும் தற்போது இருக்கிற கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பை பொறுத்து தான் ஒருவருக்கு நன்மையான பலன்கள் நடக்க போகுதா இல்லை தீமையான பலன்கள் நடக்க போகுதா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட பிறந்த ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்துக்குங்க. அதில் ராசி கட்டம்னு முதல்ல ஒரு கட்டம் இருக்கும். நீங்கள் வந்து படிக்கிற வயசில் உள்ள ஒரு மாணவர் மாணவராக இருந்தீங்கன்னா உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மீன ராசியில் புதன் இருக்கிறதா வச்சுக்குவோம். மீன ராசியில் புதன் இருந்தால் அவர் நீச்சம் பெற்று தான் இருப்பார். அப்படியே அவர் நீச்சம் பெற்று இருந்தாலும் இந்த இரண்டரை வருட காலத்துக்கு உள்ளார நீங்கள் படிப்பில் ஒரு மிகப்பெரிய சாதனையெல்லாம் நிகழ்த்த போகிறீங்க.
உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மீனத்தில் தான் புதன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் கடகத்தில் இருந்தாலும் கன்னிராசியில் இருந்தாலும் இல்லை விருச்சிக ராசியில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த புதன் வந்து நன்மைகள்லாம் தருவார். எப்படிப்பட்ட நன்மைகளை தருவார்? இப்போ படிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு ஆதாயமான பலன்களை இந்த புதன் தருவார். திருமணம் ஆகாதவங்க இல்லை திருமணம் ஆனவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட தாய்மாமன் மூலம் சில நன்மைகள்லாம் அவங்க அடைவாங்க. பொதுவாக கடைசி சகோதரன் இருக்கார் இல்லையா, அவங்களோட கடைசி சகோதரன், அவராலையும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக பார்த்தோம்னா இப்போ இந்த கோச்சாரத்தில் இருக்கிற சனியும் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் உள்ள புதனுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். இந்த மாதிரி தொடர்பு ஏற்பட்டால் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகள் மட்டுமே இப்போ கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு வியாபாரியாக இருந்தீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயோ சனி வந்து பன்னெண்டில் இருக்குதே, இது விரயஸ்தானத்தில் இருக்குதே, எனக்கு எனக்கு நிறைய நஷ்டமாகுமான்னா நிச்சயமாக நஷ்டம் இருக்காது. ஏன்னா புதனுக்கும் சனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரத்தில் நன்மையான பலன் தான் நடக்க போகுது. அடுத்ததாக உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மீனத்தில் இல்லை கடகத்தில் இல்லை கன்னியில் இல்லை விருச்சிகத்தில், அதாவது இந்த நாலு வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் குரு இருக்கிறதா வச்சுக்கலாம். இந்த ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் காலத்தில் மிகப்பெரிய நன்மைகள்லாம் இந்த குரு வந்து தரப்போகிறார். இப்போ நீங்கள் படிச்சிட்டீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னு பார்த்தா நீங்கள் பல காலமாக இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களால் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு உங்களோட மன உறுதியும் இழந்து போயிருக்கும். அப்படிப்பட்ட மேஷராசிக்காரருக்கு இப்போ பன்னிரெண்டில் உள்ள சனியும் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் அதே வீட்டில் உள்ள குருவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். அப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டதுன்னா என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுவரையிலும் வேலை இல்லாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்கும். சரிங்க, நான் வேலைக்கெல்லாம் போக விருப்பம் இல்லைங்க, சொந்தமாக தொழில் செய்யலான்னு இருக்கிறேன். தாராளமாக செய்யலாங்க. இப்போ நீங்கள் சொந்தமாக தொழில் செய்வதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க, என்னால் வாழ முடியுமான்னு தெரியலங்க, இப்படியெல்லாம் நீங்கள் அவதிப்பட்டிருந்தீங்கன்னா அந்த நிலைமையெல்லாம் இப்போ முற்றிலுமாக மாறிடும். உங்களுக்கு பொருளாதார கஷ்டம்ன்றது கொஞ்சம் கூட இருக்காது. எது எப்படி இருந்தாலும் வேலை மூலமாகவோ இல்லை சொந்த தொழில் மூலமாகவோ நீங்கள் வெற்றி கொடியை நாட்டப் போகிறீங்க.
நான் இப்போ வேலையில் இருக்கிறேங்க, எனக்கு வந்து மேலதிகாரிகள், நிர்வாகம் இவங்களாலலாம் ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு இருக்குதுங்க, அதில் ஏதாவது மாற்றம் கிடைக்குமா? நிச்சயமாக உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை திட்டத்துக்கு பதிலாக உங்களை பாராட்டக்கூடிய காலம் இப்பொழுது உருவாகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுது. நான் இதுவரை சொந்த தொழில் தாங்க செய்கிறேன், தொடர்ந்து நஷ்டத்தையே சந்தித்து வரேங்க அப்படின்னு நீங்கள் நொந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி நொந்து போயுள்ள மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனிக்கும் குருக்கும் ஒரு தொடர்பு வந்ததுன்னா அவங்க சொந்த தொழிலில் அதிக லாபத்தை அடைவாங்க. பணப்பற்றாக்குறை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. சனி வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்குது, அதனால் எதனா பிரச்சனை வருமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு திருப்தியான வேலை கிடைக்கும், இல்லைன்னா திருப்தியான தொழில் அமையும். இதுக்கு எப்படி இருக்கணுன்றதை நான் முதல்ல சொல்லிட்டேன். இப்போ கோச்சார சனி வந்து மீனத்தில் இருக்குது. அப்போ உங்களோட பிறந்த ஜாதகத்தில் குரு வந்து அந்த கோச்சார சனி இருக்கிற வீட்லேயோ இல்லை அதுக்கு அஞ்சாம் வீட்லேயோ ஏழாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ உங்களோட பிறந்த ஜாதகத்தில் குரு இருந்ததுன்னா உங்களுக்கு திருப்தியான வேலை இல்லைன்னா திருப்தியான தொழில் அமையும். உங்களோட பொருளாதார நிலை உயரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் மீனத்தில் இல்லை கடகத்தில் இல்லை கன்னியில் இல்லை விருச்சிகத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். இப்போ நீங்கள் திருமண வயதில் இருக்கிறீங்க, திருமண வயதில் உள்ள ஒரு ஆண் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நல்ல முறையில் நடந்து திருமணம் நடக்கும். நான் புதுசாக ஒரு வண்டி வாங்கலாம், வண்டி வாகனம்லாம் வாங்கலான்னு இருக்குங்க, அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு வண்டி வாகனத்தை வாங்குவீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு புதிது புதிதான ஆடைகள்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நவீனமான ஆடைகள், தங்கம், வெள்ளி நகைகள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். சுற்றுலா செல்வீங்க, குறிப்பாக வெளிநாடு சுற்றுலா போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் கேளிக்கை நிகழ்ச்சிகள், அதாவது உங்களுடைய மனசு ஆனந்தப்படக்கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் கலந்துக்கின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒருவேளை உங்களோட பிறந்த ஜாதகத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இந்த கிரகங்கள்லாம் மீனத்தில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம், இல்லை கடகத்தில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம், இல்லை கன்னியிலையோ விருச்சிகத்திலேயோ இருக்குதுன்னு வச்சுருந்தோம்னா இந்த சொல்லக்கூட்ட சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு ராசியில் இந்த பாவ கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா அப்போ தான் அது உங்களுக்கு ஏழரை சனியாக செயல்பட்டு உங்களுக்கு சோதனைகள்லாம் அதிகம் தரும். அதுவரை நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எது எப்படி இருந்தாலும் இதிலிருந்து ஒருவேளை உங்களுக்கு தொல்லை தர அமைப்பில் இந்த கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா, ஈசனோட மைந்தன் இருக்கிறார் இல்லையா? ஈசனோட மைந்தன் யார்? ஆறுமுகன். அவரை வந்து அனுதினமும் நீங்கள் வணங்குனீங்கன்னா எல்லா தொல்லைகளும் விலகி சூரியனை கண்ட பனி போல உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் அதிகம் நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.